பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். செவ்வாய், டிசம்பர் 25, 1883. தேய்பிறை ஏகாதசி. 11 மணி இருக்கும். குருதேவர் இன்னமும் சாப்பிடவில்லை. மா, ராக்கால் முதலிய பக்தர்கள் அறையில் உட்கார்ந்திருந்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. அதனால் மனம் புனிதமாகிறது, இறைவனிடம் பக்தியும் உண்டாகிறது. அப்படித்தானே? ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் பாலும் பொரியும் சாப்பிடு என்ன? புதன், டிசம்பர் 25, 1883. ராமச்சந்திரரின் புதிய தோட்டத்தை காண்பதற்காக குருதேவர் சென்றார். குருதேவரை அவதார புருஷராக போற்றுபவர் ராம். தட்சிணேஸ்வரத்திற்கு அவ்வப்போது வருவதுண்டு. சமீபத்தில் அவர் சுரேந்திரரின் தோட்டத்திற்கு அருகில் தோட்டம் வாங்கியிருந்தார். வண்டியில் மணிலால் மல்லிக்கும் மாவும் என்னும் இரண்டொரு பக்தர்களும் இருந்தனர். மணி மல்லிக் பிரம்ம சமாஜ உறுப்பினர். பிரம்ம சமாஜத்தினர் அவதார கருத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் மணிலாலிடம் கூறினார், இறைவனை தியானிக்க வேண்டுமானால் முதலில் அவரை எந்த வரையறைக்கும் உட்படாதவராக தியானிக்க முயற்சிப்பது நல்லது. அவர் வரையறைகளுக்கு உட்படாதவர், மன வாக்கிற்கு அப்பாற்பட்டவர். ஆனால் இந்த வகையான தியானத்தின் மூலம் நிறைநிலை அடைவது மிகவும் கடினம். இறைவன் மனிதனாக அவதரித்தால் அப்போது அவரை அந்த உருவில் தியானிப்பது மிகவும் எளிது. மனிதர்களின் உள்ளே நாராயணன் உள்ளார். உடல் ஒரு திரை மட்டுமே. லாந்தர் விளக்கின் உள்ளே விளக்கு எரிவது போல், அல்லது கண்ணாடி அலமாரிக்குள் விலை உயர்ந்த பொருட்கள் இருப்பது போல். குருதேவர் வண்டியிலிருந்து இறங்கியதும் முதலில் ராம் முதலான பல பக்தர்களுடன் துளசி தோட்டத்தை காண விரைந்தார். அங்கே சென்றதும், ஆஹா, அருமையான இடம், தியானத்திற்கு ஏற்ற இடம் என்றார். பிறகு குருதேவர் குளத்திற்கு தெற்கில் இருக்கும் அறையில் சென்று உட்கார்ந்தார். ராம் ஒரு தட்டில் மாதுளை, ஆரஞ்சு முதலிய பழங்களையும் சிறிது இனிப்பையும் குருதேவருக்கு கொடுத்தார். குருதேவர் மகிழ்ச்சி பொங்க பக்தர்களுடன் அவற்றை உட்கொண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு தோட்டம் முழுவதையும் சுற்றி பார்த்தார். பின்னர் அருகிலுள்ள சுரேந்திரருடைய தோட்டத்திற்கு புறப்பட்டார். சிறிது தூரம் நடந்து போய் பிறகு வண்டியில் அங்கே போக வேண்டும். பக்தர்களுடன் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு மரத்தடியில் ஒரு சாது தனியாக உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். உடனே அவரிடம் சென்று ஆனந்தமாக ஹிந்தியில் பேசத் தொடங்கினார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சாதுவிடம் கேட்டார், நீங்கள் எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்? கிரி, புரி போன்றவற்றுள் எந்த சம்பிரதாயம்? சாது கூறினார், மக்கள் என்னை பரமஹம்சர் என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பேஷ் பேஷ், சிவோகம், அது நல்லது. ஆனால் ஒன்று, படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் இரவு பகலாக நடந்து கொண்டிருக்கின்றனவே, இவையெல்லாம் இறைவனின் சக்தியால் நடைபெறுகின்றன. இந்த ஆத்யா சக்தியும் பிரம்மமும் பிரிக்க முடியாதவை. பிரம்மமின்றி சக்தி இல்லை, நீரின்றி அலைகள் இல்லை, இசைக்கருவியின்றி இசை இல்லை. அதுபோல் இந்த உலக லீலையில் இறைவன் நம்மை வைத்திருக்கும் வரை இரண்டு என்ற உணர்வும் இருக்கும். சக்தி என்றாலே பிரம்மமும் இருக்கிறது என்றுதான் பொருள். இரவு என்ற உணர்வு இருந்தால் பகல் என்ற உணர்வும் இருக்கிறது. ஞானம் என்ற உணர்வு இருந்தால் அஞ்ஞானம் என்ற உணர்வும் உண்டு. ஞானம் அஞ்ஞானம் இவற்றிற்கு அப்பாற்பட்டது பிரம்மம். இந்த நிலையையும் இறைவன் நமக்கு காட்டுகிறார். அதனை சொற்களால் விளக்க முடியாது. எது உள்ளதோ அது உள்ளது. இவ்வாறு சிறிது நேரம் பேசிவிட்டு குருதேவர் புறப்பட்டார். சாதுவும் வழி அனுப்புவதற்காக குருதேவருடன் வண்டி வரை சென்றார். இருவரும் நீண்ட நாளைய நெருங்கிய நண்பர்கள் போல் தோள் மீது கை போட்டபடி நடந்து சென்றனர். குருதேவரை வழி அனுப்பிவிட்டு தமது இடத்திற்கு திரும்பினார் சாது. குருதேவர் சுரேந்திரரின் தோட்டத்தில் வந்து உட்கார்ந்ததும் அந்த சாதுவை பற்றி பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அந்த சாது நல்லவர். ராமிடம் கூறினார், நீ தட்சிணேஸ்வரத்திற்கு வரும்போது அவரையும் அழைத்து வா. அவர் நல்லவர். எளியவனாக இல்லாவிட்டால் எளியவனை அறிந்து கொள்ள முடியாது என்று ஒரு பாட்டில் வருகிறது. அவர் அருவவாதி, அது நல்லதுதான். இறைவன் உருவம் உள்ளவர், உருவம் அற்றவர், இன்னும் எத்தனையோ நிலைகளை உடையவர். நித்தியம் யாருடையதோ அவருடையதே லீலையும். மன வாக்கிற்கு எட்டாத அவரே பல உருவங்களை தாங்கி செயல்களில் ஈடுபடுகிறார். ஓம் என்பதிலிருந்தே ஓம் சிவா, ஓம் காளி, ஓம் கிருஷ்ணா எல்லாம் தோன்றியுள்ளது. தன் வீட்டு விருந்தில் கலந்து கொள்வதற்கு ஆட்களை அழைத்து வர ஒரு சிறுவனை அனுப்புகிறான் ஒரு பெரிய மனிதன். அந்த சிறுவனுக்கு மற்றவர்கள் எவ்வளவு அன்பு காட்டுகிறார்கள்! ஏனெனில் அவன் அந்த பெரிய மனிதனின் பிள்ளையோ பேரனோ ஆயிற்றே. சுரேந்திரரின் தோட்டத்திலும் குருதேவர் சிறிது சிற்றுண்டி அருந்தினார். பிறகு பக்தர்களுடன் தட்சிணேஸ்வரத்தை நோக்கி புறப்பட்டார்.
வியாழன், டிசம்பர் 27, 1883. தட்சிணேஸ்வர காளி கோவிலில் மங்கள ஆரத்தியின் மதுரநாதம் கேட்டது. நகபத்திலிருந்து காலை ராகங்களின் இசைக்கருவிகள் முழங்கின. குருதேவர் எழுந்து இனிய குரலில் தெய்வ நாமங்களை உச்சரிக்கலானார். அறையில் உள்ள தேவதேவியரின் உருவப்படங்களை ஒவ்வொன்றாக வணங்கினார். அறைக்கு மேற்கில் இருக்கும் அரைவட்ட வராந்தாவில் சென்று கங்கையை தரிசித்தார். சில பக்தர்கள் தட்சிணேஸ்வரத்திலேயே தங்கியிருந்தனர். காலை கடன்களை முடித்து கொண்டு அவர்கள் ஒவ்வொருவராக வந்து குருதேவரை வணங்கினார்கள். ராக்கால் குருதேவருடன் அங்கேயே இருந்தார். பாபுராம் முந்தின நாள் வந்தார். மா 14 நாட்களாக தங்கியுள்ளார். குருதேவர் குளித்துவிட்டு கல்கத்தா செல்ல தயாராகி கொண்டிருந்தார். குருதேவர் மாவை அழைத்து, ஈசான் என்னை அழைத்திருக்கிறார், பாபுராம் உடன் வருகிறான், நீயும் வா என்று கூறினார். மாவும் குருதேவருடன் செல்ல தயாரானார். காலை 8 மணி. குருதேவரை அழைத்து செல்ல நகபத்தின் அருகில் வண்டி வந்து நின்றது. 4 பக்கங்களிலும் பூச்செடிகள், கண்ணெதிரில் கங்கை, எல்லா திசைகளும் இன்பமயமாக இருந்தன. குருதேவர் தேவதேவியரின் படங்களை வணங்கினார். பிறகு தேவியின் திருநாமத்தை உச்சரித்தவாறே வண்டியில் ஏறினார். பாபுராமும் மாவும் உடன் சென்றனர். அவர்கள் குருதேவரின் கம்பளி போர்வை, காது மூடியுள்ள தொப்பி, மசாலா பை எல்லாம் எடுத்துக்கொண்டனர். குளிர்காலம் ஆதலால் மாலையில் போர்த்தி கொள்ள குருதேவருக்கு போர்வை தேவைப்படும். குருதேவர் சிரித்த முகத்துடன் ஆனந்தமாக பேசிக்கொண்டே சென்றார். 9 மணி. வண்டி கல்கத்தாவை அடைந்தது. ஷியாம் பஜார் வழியாக மேச்சிவா பஜாரின் நார்ச்சந்தியை அடைந்தது. மாவிற்கு ஈசானனின் வீடு தெரியும். நார்ச்சந்தியில் திரும்பி வண்டியை ஈசானின் வீட்டிற்கு முன்னால் நிறுத்துமாறு கூறினார். ஈசான் மலர்ந்த முகத்துடன் குருதேவரை அழைத்து விருந்தினர் அறைக்கு கூட்டி சென்றார். அவரது உறவினர்களும் இருந்தனர். குருதேவர் பக்தர்களுடன் சென்று உட்கார்ந்தார். ஒருவருக்கொருவர் நலம் விசாரித்து கொண்ட பிறகு குருதேவர் ஈசானின் மகன் சிரீசுடன் பேசத் தொடங்கினார். அவர் MA BL பட்டம் பெற்று அலிப்பூரில் வக்கீலாக இருந்தார். என்ட்ரன்ஸ் மற்றும் FAயில் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றிருந்தார். நல்ல பணிவாகவும் இருந்தார். அவரை பார்த்தால் அவருக்கு எதுவும் தெரியாது என்றுதான் நினைக்க தோன்றும். சுமார் 30 வயது இருக்கும். கைகளை கூப்பி அவர் குருதேவரை வணங்கினார். இப்படிப்பட்ட சாந்த சுவாபமுள்ளவரை பார்த்ததே இல்லை என்று மா குருதேவருக்கு அவரை அறிமுகப்படுத்தினார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரீஷிடம், நீ என்ன செய்கிறாய் அப்பா என்று கேட்டார். சுவாமி, நான் அலிப்பூரில் வக்கீலாக இருக்கிறேன் என்றார் சிரீஷ். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், இப்படிப்பட்டவன் வக்கீல் தொழில் செய்வதா? சிரீஷிடம், நீ ஏதாவது கேட்க விரும்புகிறாயா? குடும்பத்தில் பற்றற்று வாழ்வது எப்படி போன்ற ஏதாவது கேட்க வேண்டுமா? சிரீஷ் கேட்டார், உலகில் செயல்களத்தில் நியாயமற்ற செயல்கள் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கிறது. சிலர் தீய காரியங்களையும் சிலர் நல்ல காரியங்களையும் செய்கின்றனர். இது என்ன முன்வினை பயனா? அதன் காரணமாக அப்படியேதான் செய்ய வேண்டுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், செயல் என்பது எவ்வளவு நாள் வரை? கடவுளை அடையாதது வரை. அவரை அடைந்தால் எல்லாம் போய்விடுகிறது. அப்போது மனிதன் பாவ புண்ணியங்களை கடந்து செல்கிறான். பழம் தோன்றியதும் பூ உதிர்ந்து விடுகிறது. பழத்திற்காகத்தான் பூ பூக்கிறது. சந்தியாவந்தனம் போன்ற கிரியைகள் எதுவரை? இறைவனது திருநாமத்தை உச்சரித்ததும் மயிர்கூச்செறிவது, கண்களில் கண்ணீர் வழிவது போன்றவை நிகழாத வரைதான். இவையெல்லாம் இறையனுபூதியின் அடையாளங்கள். இறைவனிடம் தூய பக்தி பெற்றுவிட்டதன் அடையாளங்கள். இறைவனை அறிந்தால் பாவ புண்ணியங்களை கடந்து செல்கிறோம். காளியும் பிரம்மமும் ஒன்றென அறிந்து தர்மம் அதர்மம் இரண்டையும் துறந்து ஆசை முக்தி அவைகளின் முன்னே சிரமது தாழ்த்தி வணக்கம் செய்வதாய் பிரசாதருமே பேசி நிற்கிறார். இறைவனை எவ்வளவு நெருங்குவாயோ அந்த அளவிற்கு கடமைகளை அவரே குறைத்து விடுகிறார். மருமகள் கருவுற்றால் மாமியார் அவளுடைய வேலைகளை படிப்படியாக குறைக்கிறாள். 10 மாதம் ஆகிவிட்டால் வேலைகளை முற்றிலுமாக நீக்கி விடுகிறாள். குழந்தை பிறந்தால் அதை கவனிப்பதிலேயே நேரம் போகிறது, அதிலேயே மகிழ்ச்சி. சிரீஷ் கூறினார், இல்லறத்தில் இருந்து கொண்டு இறைவனை நோக்கி செல்வது மிகவும் கடினம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் அபியாச யோகம் உள்ளதே? காமார்புகூரில் ஆசாரி பெண்கள் அவல் விற்பார்கள். எத்தனை விஷயங்களை கவனித்தபடி அவர்கள் வேலை செய்வார்கள் தெரியுமா? உலக்கை உரலில் விழுந்து கொண்டிருக்கும். ஒரு கையால் நெல்லை ஒதுக்கி கொடுப்பாள், மறு கையால் குழந்தையை மடியில் வைத்து பால் கொடுப்பாள். இதற்கிடையில் வாடிக்கையாளர்கள் வருகின்றனர். இங்கே உலக்கை விழுந்து கொண்டிருக்கும். கூடவே அவள் அவர்களிடம் பேரம் பேசுவதும் நடக்கும். நீங்கள் தரவேண்டிய பாக்கி உள்ளதே, அதை தந்துவிட்டு இதை எடுத்து செல்லுங்கள் என்பாள்.
பார்த்தாயா, பால் கொடுப்பது, உலக்கை விழுவதற்கு ஏற்ப நெல்லை ஒதுக்கி தருவது, உரலிலிருந்து அவலை எடுப்பது, வாடிக்கையாளர்களுடன் பேசுவது, இவ்வளவு காரியங்களையும் ஒரே சமயத்தில் செய்கிறாள். இதுதான் அபியாச யோகம். உரலுக்குள் கையை விடுகிறாள். உலக்கை கைமீது படாமல் இருக்க வேண்டுமே. எனவே அவளது மனம் 16இல் 14 பங்கும் உலக்கையின் மீதுதான் இருக்கிறது. மீதி ஒரு பங்கை வைத்துதான் குழந்தைக்கு பால் தருவது, வாடிக்கையாளர்களுடன் பேசுவது எல்லாம். அதுபோல் இல்லறத்தில் இருப்பவர்கள் 16இல் 15 பங்கு மனத்தை இறைவனிடம் வைக்க வேண்டும். இல்லையென்றால் சர்வநாசம்தான். யமனின் கையில் சிக்கிக் கொள்வோம். ஒரு பங்கு மனத்தை கொண்டு வேறு வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டும். ஞானம் பெற்ற பிறகு இல்லறத்தில் வாழலாம். ஆனால் முதலில் ஞானம் பெற வேண்டும். இல்லறமாகிய தண்ணீரில் மனமாகிய பாலை வைத்தால் கலந்துவிடும். ஆகவே மனமாகிய பாலை தயிராக்கி தனிமையான இடத்தில் வைத்து கடைந்து வெண்ணெய் எடுத்து அதை இல்லறமாகிய தண்ணீரில் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் பிறகு பயமில்லை. அதனால்தான் சாதனை தேவை. ஆரம்ப காலத்தில் தனிமையில் வாழ்வது மிகவும் அவசியம். அரச மரம் சிறு செடியாக இருக்கும்போது அதை சுற்றி வேலி அமைக்க வேண்டும். இல்லையென்றால் ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும். அடிமரம் தடித்துவிட்டால் வேலியை எடுத்து விடலாம். அப்போது அதில் ஒரு யானையை கட்டினால் கூட மரத்திற்கு ஆபத்து இல்லை. ஆகவே ஆரம்ப காலத்தில் அவ்வப்போது தனிமையை நாட வேண்டும். சாதனை தேவை. சோறு சாப்பிட வேண்டும். வெறுமனே உட்கார்ந்து கொண்டு விறகில் தீ இருக்கிறது, அந்த தீயினால் அரிசி வேகும் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அரிசி வேகுமா? முதலில் 2 விறகு கட்டைகளை கொண்டு வந்து ஒன்றோடு ஒன்றை தேய்க்க வேண்டும். அப்போதுதானே தீயே வரும். சித்தியை குடித்தால் போதை உண்டாகும், ஆனந்தம் ஏற்படும். ஆனால் அதை குடிக்கவும் இல்லை, எதையும் செய்யவும் இல்லை. வெறுமனே உட்கார்ந்து கொண்டு சித்தி சித்தி என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். அதனால் போதை உண்டாகுமா? ஆனந்தம் ஏற்படுமா? ஆயிரக்கணக்கான புத்தகங்களை படிக்கலாம். இறைவனிடம் பக்தி உண்டாகவிட்டால், அவரை அடைவதற்கான விருப்பம் இல்லாவிட்டால் எல்லாம் வீண். விவேக வைராக்கியம் இல்லாத வெறும் பண்டிதன் என்றால் அவனது நோட்டமெல்லாம் காமினி காஞ்சனத்தில்தான் இருக்கும். கழுகு மிகுந்த உயரத்தில் பறக்கும், ஆனால் அதன் பார்வை பிணங்களின் மீதுதான் இருக்கும். எந்த அறிவை பெற்றால் இறைவனை அறிய முடியுமோ அதுதான் அறிவு, பிற எல்லாம் வீண். நல்லது, இறைவனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார்.
சிரீஷ் கூறினார், சுவாமி, அறிவுமயமான ஒருவர் இருக்கிறார் என்ற அளவுக்கு ஏதோ புரிகிறது. அவரது படைப்பை பார்த்தால் அவரது அறிவை பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. ஓர் உதாரணம் சொல்கிறேன். குளிர் பகுதிகளில் மீன் முதலான நீர்வாழ் உயிரினங்கள் வாழ்வதற்கான அற்புத ஏற்பாடுகளை பாருங்களேன். குளிர் அதிகரிக்க அதிகரிக்க தண்ணீர் சுருங்கத் தொடங்குகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், பனிக்கட்டியாக மாறுவதற்கு சற்று முன்பு அது லேசாக ஆகிறது, விரிவடையவும் செய்கிறது. உறைய வைக்கும் குளிரில் மீன்கள் சிரமமின்றி குளத்து நீரில் வாழலாம். நீரின் மேல்மட்டம்தான் குளிர்ச்சியில் பனிக்கட்டியாக மாறுகிறது. அடிமட்டத்தில் தண்ணீர் திரவமாகவே இருக்கும். குளிர்ந்த காற்று வீசினால் அது பனிக்கட்டியின் மீதுதான் படும். அடியில் தண்ணீர் வெதுவெதுப்பாகவே இருக்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவன் இருக்கிறார் என்பது உலகத்தை பார்த்தாலே தெரியும். ஆனால் இறைவனை பற்றி கேள்விப்படுவது என்பது ஒன்று, அவரை பார்ப்பது என்பது மற்றொன்று, அவருடன் பேசுவது என்பது வேறொன்று. பாலை பற்றி சிலர் கேள்விப்பட்டிருக்கின்றனர், சிலர் பார்த்திருக்கின்றனர், சிலர் குடித்திருக்கின்றனர். பார்த்தால் மகிழ்ச்சி வருகிறது, குடித்தால்தானே வலிமை வரும், உடம்புக்கு புஷ்டி வரும். இறைவனுடைய காட்சியை பெற்றால்தானே அமைதி கிடைக்கும், அவருடன் பேசினால்தானே ஆனந்தம் உண்டாகும், ஆற்றல் அதிகரிக்கும். சிரீஷ் கூறினார், இறைவனை அழைக்க நேரம் கிடைப்பதில்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், அது உண்மைதான். வேலை வராமல் எதுவும் நடக்காது. ஒரு குழந்தை தூங்க சென்றபோது தாயிடம், அம்மா, எனக்கு வெளிக்கு போக வேண்டும் என்று வரும்போது என்னை எழுப்பிவிடு என்றது. தாய் குழந்தையிடம் கூறினாள், குழந்தாய், அந்த உணர்ச்சியே உன்னை எழுப்பிவிடும், நான் எழுப்ப வேண்டியதில்லை என்றாள். யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் நிச்சயத்தை வைத்துள்ளார். ஒரு மாமியார் தன் மருமகள்களுக்கு சாதத்தை ஒரு சட்டியில் அளந்துதான் கொடுப்பாள். எப்போதும் குறைவாகவே கொடுப்பாள். ஒரு நாள் அந்த சட்டி உடைந்து விட்டது. மருமகள்களுக்கு ஏக கொண்டாட்டம். உடனே மாமியார் கூறினார், பெண்களே, ஒரே அடியாக துள்ளி குதிக்காதீர்கள், கை மதிப்பிலேயே என்னால் அதே அளவு சாதம் தர முடியும் என்றாள். சிரீசிடம் கூறினார், நீ என்ன செய்ய வேண்டும்? இறைவனுடைய திருவடிகளில் எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய். அவரிடம் வக்காலத்து கொடு. அவர் எது நல்லது என்று நினைக்கிறாரோ அதை செய்யட்டும். ஒரு நல்ல மனிதரிடம் பொறுப்பை விட்டுவிட்டால் அவர் ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டார்.
சாதனைகளால் பயன் உள்ளது, உண்மைதான். ஆனால் இரண்டு விதமான சாதகர்கள் இருக்கின்றனர். ஒரு வகை சாதகர் குரங்கு குட்டியின் இயல்பினர், மற்றொரு வகையினர் பூனைக்குட்டியின் இயல்பினர். குரங்கு குட்டி எப்படியோ பாடுபட்டு தாயை அணைத்து பிடித்து கொள்கிறது. அதுபோல் சில சாதகர்கள் இவ்வளவு ஜபம் செய்ய வேண்டும், இவ்வளவு தியானம் செய்ய வேண்டும், இவ்வளவு தவம் செய்ய வேண்டும், அப்போதுதான் இறைவனை காண முடியும் என்று நினைக்கின்றனர். இப்படிப்பட்ட சாதகர்கள் சுயமுயற்சியால் இறைவனை பிடித்து கொள்ள பாடுபடுகின்றனர். பூனைக்குட்டியால் தானே தாயை பிடித்து கொள்ள முடியாது. அது தரையில் கிடந்தபடியே மியாவ் மியாவ் என்று கத்துகிறது. தாய் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும் என்று விட்டுவிடுகிறது. தாய் பூனை சில சமயம் அதை படுக்கையில் வைக்கிறது, சில சமயம் மாடியில் விறகு அடுக்கின் இடையில் வைக்கிறது. தாய் பூனைதான் குட்டியை வாயில் கவ்வியபடி அங்குமிங்கும் கொண்டு போய் வைக்கும். குட்டிகளுக்கு தாங்களாக தாயை பிடித்து கொள்ள தெரியாது. அதுபோல் சில சாதகர்களுக்கு இவ்வளவு ஜபம், இவ்வளவு நேரம் தியானம் என்று திட்டமிட்டு சாதனை செய்ய முடியாது. இவர்கள் மன இயக்கத்துடன் அழுது அழுது இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவனால் இவர்களின் அழுகையை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க முடிவதில்லை. ஓடி வந்து காட்சி தருகிறார். உணவு வேளை நெருங்கியது. ஈசான் குருதேவரின் உணவிற்கான ஏற்பாடு செய்வதன் காரணமாக பரபரப்பாக இருந்தார். வீட்டினுள் சென்று எல்லாவற்றையும் கவனித்து கொண்டார். நேரமாகிக் கொண்டிருந்தது. அதனால் குருதேவரும் சற்று பரபரப்புடன் காணப்பட்டார். அவர் அறையில் உலவியவாறு இருந்தார். சிரித்த முகத்துடன் கேசவ பாகவதருடன் இடையிடையே பேசிக் கொண்டிருந்தார். இறைவனே கருவி, அதை செயல்படுத்துபவரும் அவரே. துரியோதனன் கிருஷ்ணனிடம், எனது இதயத்தில் இருக்கும் கண்ணா, நீ எவ்வாறு செய்விக்கிறாயோ அப்படியே நான் செய்கிறேன் என்று கூறினார் என்றார் கேசவ பாகவதர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே, ஆமாம், இறைவன் செய்விக்கிறார் என்பது உண்மையே, அவர்தான் கர்த்தா. மனிதர்கள் கருவி மட்டுமே. அதே வேளையில் கர்ம பலன் இருப்பதும் நிச்சயமான உண்மை. மிளகாயை தின்றால் வயிறு எரிகிறது. மிளகாய் வயிற்றை எரிக்கும் என்பது இறைவனின் கட்டளை. பாவம் செய்தால் அதன் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் சித்தனால், அதாவது இறைக்காட்சி பெற்றவனால் பாவம் செய்ய முடியாது. திறமையான பாடகன் தாளம் தவற மாட்டான். பயிற்சி பெற்ற தொண்டையிலிருந்து ச ரி க மா சரியான சுருதியில்தான் வரும். உணவு தயாராகிவிட்டது. குருதேவரும் பக்தர்களும் உள்ளே சென்று சாப்பிட்டனர். பல வகை கறி, கூட்டு, பல வகை இனிப்பு என்று பெரிய விருந்து அளித்தார் ஈசான்.